அனைவருக்கும் வணக்கம். UGC NET தேர்வில் 2024ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, கிபி 1836இல் தமிழ் மொழியின் இலக்கணம் என்ற நூலை எழுதிய வெளிநாட்டவர் யார்? கிபி 1836இல் தமிழ் மொழியின் இலக்கணம் என்ற நூலை எழுதிய வெளிநாட்டவர் யார் அப்படின்றதுதான் இன்றைய வினா. இந்த வினாவிற்கான தெரிவுகளை பார்ப்போம். Option A Veeramamunivar, option B Rhenius, option C Ellis, option D Ziegenbalg. இந்த வினாவிற்கான பதிலை நம்ம யோசிச்சுட்டு இருப்போம்னு நினைக்கிறேன். தமிழ் மொழியின் இலக்கணம் அப்படின்ற நூலை எழுதிய வெளிநாட்டவர் யார் அப்படின்னு நம்ம கேட்டிருந்தாங்க. இந்த வினாவிற்கான பதில் ஆப்ஷன் பி ரேனியஸ் தான். பாருங்க, 1836ல தமிழ் மொழியின் இலக்கணம் அப்படின்ற நூலை எழுதிய வெளிநாட்டவர் யாருன்னா சார்லஸ் தியோபிலஸ் எவால்ட் ரீனியஸ். அதாவது ரீனியஸ் அப்படின்றதா ரேனியஸ். இவர் தான் அந்த நூலை வந்து எழுதியிருக்காரு. அந்த நூலினுடைய பேர் வந்து A Grammar of the Tamil Language. அந்த நூலை தான் தமிழ் மொழியினுடைய இலக்கணம் அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்லியிருக்கோம். இவர் வந்து 1836ல எழுதியிருக்கிறாரு. இந்த நூலில் தமிழ் மொழியினுடைய ஒலிப்பு, உருவவியல், அப்புறம் வந்து தொடரியல் இதெல்லாம் உள்ளடக்கிய ஒரு விரிவான வழிகாட்டி நூலா வந்து இந்த தமிழ் மொழியினுடைய இலக்கணம் அப்படின்ற நூல் வந்து விளங்கியிருக்கு. அதனால இன்றைய வினாவிற்கான பதில் வந்து யாருன்னா ரேனியஸ். நன்றி.